Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயத்த நமது ராசிக்கான பொதுவான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் இதர சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தனம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 28ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவானுடன் சந்திர பகவான் வந்து இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் சூரியன் சேர்க்கையும், ராசிக்கு 11ஆம் இடத்தில் புதன் பகவானும் அமர்ந்துள்ளனர். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக உங்களுக்கு இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் யாருடனும் தகராறு ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாம். அனுசரித்து போவது இன்னைக்கு நல்லதுங்க. இல்லைன்னா அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. அது இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல சங்கடங்களை தவிர்க்க உதவிகரமா இருக்கும். ஏதாவது ஒரு நெருக்கமானவர்கள், நண்பர்கள் மற்றும் அண்டை வீடு ஆகியோருடன் நீங்கள் ஏதாவது தகராறு செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களது உறவுகளை நீண்டகால அடிப்படையில் பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் தவறான கருத்தை நீங்க கண்டிப்பாக கைவிட வேண்டும். தவறான ஒரு கருத்தினை நீங்களாகவே மனதில் உருவாக்கி கொண்டு அதை நீங்கள் பரப்ப வேண்டாம். மேலும் நீங்கள் அதை மனதில் வைத்துக்கொண்டு மற்றவர்களிடம் பழகுவதில் வித்தியாசம் காட்ட வேணாங்க. பரந்த மனதுடன் இன்னைக்கு நீங்க இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. இன்றைய தினம் ஜாப் புதுசாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்றைய தினம் வேலைகளை ஈட்டக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு அமையப்படுதுங்க. இன்றைய தினம் திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் தொழில் தொடங்குறதுக்காக நீங்க எங்கேயாவது முதலீடுகள், உதவிகள், கடன் உதவிகள் கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அது இப்போ உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை கண்டிப்பாக மேம்படும். இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய கைகளில் இன்றைய தினம் ஆனந்தமான, சௌகரியமான, உற்சாகமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு மாற்றிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்தால் பயணங்கள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல பலன்களையும் நீங்கள் இன்றைய தினம் ஈட்ட முடியுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலகத்துல வந்து யாராவது உங்ககிட்ட வந்து வெறுப்புணர்ச்சி காட்டினாங்க அப்படின்னா நீங்க அவர்களுக்கு திருப்பி வெறுப்புணர்ச்சி காட்ட வேண்டாங்க. இன்றைய தினம் நீங்கள் அவங்களுக்கு ஒரு ஹலோ சொல்றதன் மூலமாக உங்களது ஆஃபீஸ்ல வந்து நல்ல அருமையான மாறுதல் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களது திருமண வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையுடன் சில தவறான வாக்குவாதங்கள், கோபமான கமெண்ட்களை கூறிவிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் ஒரு கடினமான அத்தியாயம் உங்க திருமண வாழ்க்கையில் இருக்குங்க. அதன் பிறகு காதல் மிக மிக அதிகமான வகையில் இன்றைய தினம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. மீண்டும் வசந்தம் வீசக்கூடிய வகையில் உங்களது இல்வாழ்க்கை இன்றைய தினம் சிறக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அந்த கடினமான கட்டத்தை நீங்கள் தாண்டி விட வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன்ல வரதுக்காக இப்பவே வந்து நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்திவிடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதன் மூலமாக நீங்கள் புதியவர்கள் எங்களுக்கு சப்போர்ட் புதிதாக அளிக்க முடியும். எனவே உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப பெரிய ஆதரவாக இருக்கும் என்பதால் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் அதனால பெனிஃபிட்டுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நம்பர் 9, 9 நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் வேலை தேடும் இளைஞர்களாக இருந்தால் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்டர்வியூ எதையும் மிஸ் பண்ணாமல் இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. மேலும் உங்களது குழந்தைகள் இப்பொழுது வேலை தேடக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் குழந்தைகளுக்கும் இப்பொழுது வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இன்றைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன், பதற்றம் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது காரியங்களில் வெற்றி பெற உங்களது பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வெளியில் செல்வது நல்லதுங்க. குறிப்பாக உங்களுடைய தாயின் ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்களுக்கு காரியங்களில் வெற்றி பெற அதிகமாக உதவுங்க. மேலும் இன்றைய தினம் என்னதான் உங்களது பெற்றோர் மீது நீங்கள் அக்கறை எடுத்தாலும் உங்களது வாழ்க்கை துணையின் மீதும் ஒரு மதிப்பு மரியாதை இன்றைய தினம் கண்டிப்பாக வேண்டும். அவர்கள் மீதும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியங்க. அவர்களை மதித்து நடக்க வேண்டும். இதன் மூலமாக உங்களது குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் பெண்கள் உங்களது உடல் நலனில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம் இன்றைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துலேருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு காணப்படுதுங்க. உங்கள் தொழில் சம்பந்தமாகவோ அல்லது உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாகவோ எந்த உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் காத்திருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்னைக்கு அமையப்படுதுங்க. மேலும் மனசுக்கு பிடிச்சமான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கூடுதல் நிதானத்தோடு செயல்படுவது சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. குறிப்பாக அதாவது கோர்ட்டில் கேஸ்கள் நிலுவையில் இருந்தால், பஞ்சாயத்துகள் நிலுவையில் இருந்தால் வழக்கு சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு கூடுதல் நிதானத்துடன் நீங்கள் இன்றைய தினம் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் இன்றைய தினம் உங்களது உடல் தோற்ற பொலிவு எப்படி இருக்கு அப்படின்றத குறித்து அதை நீங்கள் எப்படி மேம்படுத்தலாம் என்ற சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க.
இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத சில நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்படுங்க. அந்த எதிர்பாராத சந்திப்புகள் மூலமாக உங்களது மனதளவில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உங்களது பர்சனலான வாழ்க்கையிலும் சரி, மற்றவர்களிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய நல்ல நன்மைகளை தருங்க. சில சங்கடங்களை தவிர்ப்பதற்கு அது கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும் என்பதால் அனைவரிடமும் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகள் சிறப்பாக செய்வீர்கள். முயற்சிக்க உங்களுக்கு இன்றைய தினம் போதிய சிந்தனைகள், தகுந்த சிந்தனைகள் அமையும். எனவே நீங்கள் முயற்சிப்பது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலமாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது முடியாதுங்கிறதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அந்த கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அவரோட பார்த்துக்குங்க. அப்படி நம்ம Thulam Today rasi palan சேனலுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி கிடைக்கணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா, எல்லா வீடியோவையும் எல்லா ராசி பலன்களையும் தினசரி நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, இப்போவே நம்ம Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.